Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இந்த vaara rasi palan December மாதம் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முதல் டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி சனிக்கிழமை வரையில் இந்த வாரம் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் எப்படி இருக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம். இந்த வாரத்தினுடைய சிறப்புகளை முதலில் பார்க்கலாம். இந்த வாரம் டிசம்பர் 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று மார்கழி மாத பிறப்பு. சூரியனினுடைய மாற்றம் தனுர் ராசிக்கு வருகிறார். அதுபோல இந்த வாரத்தில் 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று அமாவாசை திதி. டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி ஏகாதசி திதி. இப்படிப்பட்ட சிறப்புகளுடன் இந்த வாரம் அமைந்திருக்கிறது. சந்திரனின் சஞ்சாரம் பார்க்கும் பொழுது டிசம்பர் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று கன்னி ராசியில் ஆரம்பித்து டிசம்பர் 20ஆம் தேதி சனிக்கிழமை அன்று அவர் தனுசு ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த வாரத்திற்கான சந்திராஷ்டம ராசிகள்: கும்பராசியில் இந்த வாரத்தினுடைய ஞாயிற்றுக்கிழமை அன்று துவக்கம். கும்பராசியில் தொடங்கக்கூடிய இந்த சந்திராஷ்டமம் இந்த வாரத்தில் மேஷம் வரைக்கும் சனிக்கிழமையில் இந்த சந்திராஷ்டமம் நிறைவு பெறுகிறது. இந்த வாரத்திற்கான ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை மற்றும் திங்கட்கிழமை இந்த இரண்டு நாட்களும் மிகவும் சாதகமான நாட்களாக அமைகிறது. 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் இவர்களுக்கு அனுகூலமாகவே அமைகிறார். வியாபாரம் செய்பவர்களுக்கு புதிய கடன் முயற்சியை திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் இவர்கள் மேற்கொள்ளலாம். வங்கி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மற்றும் வங்கியில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை இவர்கள் பார்க்கலாம். கொடுக்கல் வாங்கலிலும் இந்த வாரத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கக்கூடிய நாளாக அமையும். மேஷராசி நேயர்களுக்கு, பெண்களுக்கு குறிப்பாக இந்த வாரத்தில் புதன் மற்றும் வியாழக்கிழமை நல்ல ஒரு ஏர்முகமான நாளாக இருக்கிறது. இந்த வாரம் இறுதியில் மேஷராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாக இருக்கும். வெள்ளி மற்றும் சனிக்கிழமை சந்திராஷ்டம தினமாக இருப்பதனால் இவர்கள் சற்று எதிலையுமே கவனத்துடன் இருக்கலாம். அஸ்வினி மற்றும் பரணி நட்சத்திரக்காரர்கள் வெள்ளி மற்றும் சனிக்கிழமை சந்திராஷ்டம தினங்களில் விநாயகர் ஆலய வழிபாடை மேற்கொள்ளலாம். ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் சந்திரனினுடைய சஞ்சாரம் வாரத்தின் ஆரம்பம் இவர்களுக்கு 5ஆம் இடத்தில் அமைந்திருக்கிறது. 5, 6, 7 மற்றும் 8ஆம் இடத்தில் வாரத்தின் இறுதியில் இருப்பதனால் ரிஷபராசி அன்பர்களுக்கு வாரத்தின் ஆரம்பம் நற்பலன்களை கொடுப்பதாகவே அமையும். புதிய மனிதர்களினுடைய சந்திப்பு, புதிய நட்புகளை இவர்கள் பார்க்கலாம். இவர்களுக்கு மேலும் இந்த வாரத்தில் நல்ல தன லாபங்கள் உண்டு. குடும்பத்தாரிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் தீரும். இந்த வாரத்தினுடைய ஆரம்பத்தில் இவர்களுக்கு குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் காத்திருக்கிறது. 15 மற்றும் 16ஆம் தேதிகள் இவர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதி உண்டு.
எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். புதிய வேலை வாய்ப்புகளை இந்த வாரத்தில் நீங்கள் தேடலாம். புதன் மற்றும் வியாழக்கிழமைகளில் சந்திரன் உங்களுக்கு 6 மற்றும் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். இந்த வாரம் புதன் மற்றும் வியாழக்கிழமைகளில் காதலர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றுமுகமான நாளாக இருக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் தன லாபங்கள் நிறைந்த வாரமாக இருக்கிறது. இந்த வாரத்தில் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு 7ஆம் இடத்தில் சுக்கிரன் புதன் சேர்க்கை காதலர்களுக்கு நல்ல உயர்வான ஒரு வாரமாக இருக்கும். ஒரு சிலருக்கு திருமணங்கள் நிறைவேறும். இந்த வாரம் இவர்கள் வெள்ளிக்கிழமை அமாவாசை அன்று அன்னதானங்களை மேற்கொள்ளலாம். மேலும் 15ஆம் தேதி ஏகாதசி தினத்தன்று கார்த்திகை சோமவாரமாக இருப்பதனால் முருகப்பெருமானின் அனுகிரகம் பரிபூரணமாக உண்டு. ஆகையால் சுப்பிரமணியருக்கு இவர்கள் அர்ச்சனை செய்வது நல்லது. மிதுன ராசி நேயர்கள். மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே உற்சாகமான வாரமாக இருக்கும். திங்கட்கிழமை அன்று உங்களுக்கு புதிய நண்பர்கள் மற்றும் புதிய உறவின் முறைகள் வந்து சேருவதற்கு வழி பிறக்கும். அமாவாசை தினமான 19ஆம் தேதி மற்றும் அதற்கு முன்னதான 18ஆம் தேதி சிவராத்திரி உங்களுக்கு சாதகமான நாட்கள். சந்திரனினுடைய சஞ்சாரம் மிதுன ராசி நேயர்களுக்கு மன நிறைவை கொடுக்கும். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் இந்த வாரத்தில் உங்களுக்கு வெற்றியடையும். ஞாயிற்றுக்கிழமை முதல் இந்த வாரத்தில் சனிக்கிழமை வரையில் உங்கள் எண்ணங்கள் நிறைவேறும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளினால் உங்களுக்கு நல்ல ஒரு உயர்வை ஏற்படுத்தி கொடுக்கும். புதிதாக வேலை தேடுவது மற்றும் புதிதாக வேலை வாங்குவதில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். இந்த வாரம் சிவராத்திரி, அதாவது வியாழக்கிழமை அன்று நீங்கள் சிவபெருமான் ஆலய வழிபாடை செய்ய உங்களினுடைய மனக்குறைகள் தீரும். கடகராசி அன்பர்கள். கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் அலைச்சல்கள் அதிகமாகவே இருக்கும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் இந்த வாரத்தில் உங்களுக்கு நற்பலன்கள் காத்திருக்கிறது. இந்த வாரத்தில் இந்த கடகராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் சந்திரன் 3, 4, 5, 6 ஆகிய இடங்களில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த சஞ்சாரமானது இவர்கள் எடுத்துக்கொண்ட வேலைகளில் வெற்றியை தருவதாகவே அமையும். கடகராசி அன்பர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை மற்றும் திங்கட்கிழமை ஆகிய நாட்கள் வெற்றியை தரக்கூடிய நாட்கள். இந்த நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்திகள் வரும். இந்த வாரம் முழுவதுமே கடகராசி அன்பர்களுக்கு புதிய நண்பர்களினுடைய அறிமுகங்கள் கிடைக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். இந்த வாரத்தில் கடகராசி அன்பர்களுக்கு திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை அலுவலக ரீதியாக ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள் அமையலாம். சிம்மராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே சந்திரனின் சஞ்சாரம் அனுகூலமாகவே அமைகிறது.
2, 3, 4 மற்றும் 5ஆம் இடங்களில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சந்திரன் சிம்மராசி அன்பர்களுக்கு பலவிதமான குடும்ப குழப்பங்களை தீர்த்து வைப்பார். எடுக்கக்கூடிய வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவோடவே அமைகிறது. இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் புதிய மனிதர்களினுடைய நட்புகள் கிடைக்கும். வியாபார ரீதியாக இவர்களுக்கு இந்த வாரம் நன்மையை தருவதாகவே அமைகிறது. மகம் மற்றும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இவர்களுக்கு இந்த வாரத்தில் உயர்வான நாட்களாக இருக்கும். புதன் மற்றும் வியாழக்கிழமை இவர்களுக்கு வியாபார ரீதியாக முன்னேற்றங்கள் உண்டு. வெளியூர் பிரயாணங்களும் இந்த வாரத்தில் உங்களுக்கு சிக்கல்கள் இல்லாத வாரமாக இருக்கும். குறிப்பாக புதிய வியாபார தொடக்கங்கள் மற்றும் வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. இந்த வாரம் சிம்மராசி நேயர்களுக்கு விநாயகர் ஆலய வழிபாடு மிகவும் சிறந்தது. 19ஆம் தேதி அமாவாசை திதி அன்று விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் பச்சரிசியும் தானம் செய்யலாம். பசுமாடுகளுக்கு உணவளிப்பதும் இவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான நாளாக இருக்கும். இந்த வாரத்தில் சிம்மராசி அன்பர்களுக்கு திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் புதிய நட்புகள் கிடைப்பதும் இந்த புதிய உறவுகள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு மனதில் சந்தோஷத்தையும் பார்க்கலாம். நீண்ட நாட்களாக இருந்து வந்த ஒரு சில கனவுகளும் இந்த வாரத்தில் நிறைவேறும். இந்த வாரத்தினுடைய மத்தியில் நீங்கள் சூரியனினுடைய மாற்றமானது 5ஆம் இடத்தில் இருப்பதனால் பிள்ளை பேறு வேண்டுபவர்களுக்கும் பிள்ளை பேறு வர வாய்ப்புகள் உண்டு. சிம்மராசி நேயர்களுக்கு ராசியில் கேது பகவானும் 5ஆம் இடத்தில் சூரியன் செவ்வாயுடன் இருப்பது கர்ப்பிணி பெண்கள் சற்று உடல் ஆரோக்கியத்தில் கவனத்துடன் இருப்பது நல்லது. செவ்வாய்க்கிழமை முருகன் ஆலய வழிபாடும் மற்றும் ஞாயிற்றுக்கிழமை அன்று கோதுமை தானம் செய்வதும் இவர்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். கன்னிராசி நேயர்களுக்கு இந்த சூரியன் மாற்றம் மற்றும் சந்திரனின் மாற்றம் இந்த வாரத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். உடல் ஆரோக்கிய குறைபாடுகளில் இவர்களுக்கு நன்மையை தருவதாகவே இருக்கும். மேலும் இந்த வாரத்தில் இவர்களினுடைய உறவினர்கள் உடல் ஆரோக்கியத்தில் குறைபாடு இருப்பவர்களுக்கும் நன்மை உண்டு. 4ஆம் இடத்தில் சூரியன் செவ்வாயுடன் இருப்பதனால் குடும்ப சண்டைகள் மற்றும் தாயார் வழி தந்தை வழியில் வரவேண்டிய சொத்து பாக்கிகள், பண விஷயங்கள் இதில் நல்ல ஒரு மன நிம்மதியை அடையலாம். கன்னிராசி நேயர்களுக்கு பல நாட்களாகவே ஒரு விதமான ஒரு மனக்குழப்பங்கள் குடும்ப ரீதியாகவே இருந்திருக்கலாம். இந்த சூரியனினுடைய மாற்றம் இவர்களுக்கு குடும்ப குழப்பங்களை தீர்க்கும். 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது அவ்வப்போது தூக்கமின்மையை கொடுக்கலாம்.
வாரத்தின் ஆரம்பத்தில் சந்திரன் கன்னி ராசியில் சஞ்சாரம் செய்வதும், வாரத்தின் இறுதியில் சூரியன் மற்றும் சந்திரன் செவ்வாயுடன் இணைந்திருப்பது 19ஆம் தேதி இவர்களுக்கு ஹனுமத் ஜெயந்தி மிகவும் ஒரு முக்கியமான நாளாக அமைகிறது. இந்த ஹனுமத் ஜெயந்தி அன்று அமாவாசை திதியில் இவர்கள் ஆஞ்சநேயர் ஆலய வழிபாடு மற்றும் ஆஞ்சநேயர் ஆலயத்தில் வெண்ணெய் சாத்துவதும் மிகவும் விசேஷம். துலாம் ராசி நேயர்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் மிகுந்த ஒரு லாபகரமான வாரமாக அமைகிறது. சந்திரன் வாரத்தின் ஆரம்பத்தில் விரயத்தில் இருந்தாலும் கூட வாரத்தின் மத்தியில் சந்திரனினுடைய சஞ்சாரம் இவர்களுக்கு லாபத்தை தரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். மேலும் இந்த வாரத்தில் இவர்களினுடைய ஒரு நல்ல செய்திகள் குடும்பத்தில் வருவதும் மற்றும் சகோதர சகோதரிகளினால் நற்செய்திகளையும் பார்க்கலாம். குடும்ப பாரங்கள் தீரக்கூடிய இந்த வாரத்தில் துலாம் ராசி அன்பர்களுக்கு கடன் பிரச்சனைகள் தீர வழிபிறக்கும். உற்றார் உறவினர்கள் மற்றும் உங்களினுடைய நண்பர்கள் மூலமாக இந்த வாரத்தில் நற்செய்திகள் வந்து சேரும். சுவாதி நட்சத்திரத்தில் சந்திரனின் சஞ்சாரம் 15ஆம் தேதி இருப்பது ஏகாதசி திதியில் மிகவும் விசேஷம். அன்றைய நாளில் நீங்கள் நரசிம்ம பெருமானுக்கு அபிஷேகம் செய்து பானகம் நைவேத்தியம் செய்யலாம். குடும்ப பாரங்கள் குறையக்கூடிய வாரமாகவும் அமைகிறது. துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் 18 மற்றும் 19ஆம் தேதி இவர்கள் குலதெய்வ வழிபாடையும் மற்றும் ஹனுமத் ஜெயந்தி அன்று இவர்கள் ஆஞ்சநேயருக்கு சந்தன காப்பு சாற்றி வெற்றிலை மாலை சாற்றுவது 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு நல்ல பரிகாரமாகும். விருச்சிக ராசி நேயர்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே நல்ல ஒரு உயர்வான வாரமாக அமைய வேண்டும். இந்த வாரத்தில் சந்திரனின் சஞ்சாரம் இவர்களுக்கு மிகவும் சாதகமாகவே அமைகிறது. சந்திரன் வாரத்தின் மத்திக்கு மேல் இவர்களினுடைய ராசியில் சஞ்சரிப்பது இவர்களுக்கு மிகவும் ஆனந்தத்தை தரக்கூடியதாகவே இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் இவர்களுக்கு நல்ல ஒரு மன பாரங்கள் தீரும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குறிப்பாக அனுஷம் மற்றும் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு மன பயம் தீரும். உறவின் முறையில் இவர்களுக்கு இந்த வாரத்தில் திருமணங்கள் நிச்சயிப்பதும் மற்றும் புதிய உறவுகள் இவர்களினுடைய வாழ்க்கையில் கிடைப்பது மிக்க மிக்க மகிழ்ச்சியை தருவதாகவே இருக்கும். சந்திரன் வாரத்தின் ஆரம்பத்தில் 10, 11, 12ஆம் இடங்களில் இருப்பது இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிகவும் ஒரு அனுகூலமான வாரமாக அமைகிறது. திங்கட்கிழமை ஏகாதசி திதியில் பசுமாடுகளுக்கு உணவளிப்பதும் மற்றும் 19ஆம் தேதி அமாவாசை திதியில் இவர்கள் ஆஞ்சநேயருக்கு தீபமேற்றி வழிபாடுகள் செய்வதும் நன்மையை தரும்.
தனுசு ராசி நேயர்கள். தனுசு ராசி நேயர்களுக்கு வாரத்தின் இறுதியில் சந்திரன் உங்கள் ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். 19 மற்றும் 20ஆம் தேதிகளில் அவர் மூலம் நட்சத்திரம் மற்றும் பூராடம் நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது ஒரு சில மன ரீதியான உளைச்சலை கொடுக்கலாம். பெற்றோர்களுக்கு இந்த வாரத்தில் ஒரு சில உடல் உபாதைகள் இவர்களுக்கு மருத்துவ செலவுகளை கொடுக்கும். மூல நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அமாவாசை திதியில் இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு கணவன் மனைவி உறவிலையும் சின்ன மனக்குழப்பங்கள் வந்து போகலாம். சந்திர மங்கள யோகம் மற்றும் குரு சந்திர யோகமாக அமைந்திருக்கக்கூடிய இந்த நாள் டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இவர்களுக்கு மிகவும் சாதகமான நாள். இந்த நாளில் இவர்கள் குலதெய்வ வழிபாடை செய்து அன்னதானங்களும் வஸ்திரதானங்களும் செய்ய கிரகதோஷங்கள் நிவர்த்தியாகும். மகர ராசி நேயர்கள். மகர ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். இந்த வாரம் மகர ராசி நேயர்களுக்கு அலுவலக ரீதியாக இருந்து வந்த ஒரு விதமான மன அழுத்தமும் மாறக்கூடும். திங்கட்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை வரைக்கும் இந்த வாரம் உங்களுக்கு மனதில் பாரங்கள் இல்லை. சந்திர பகவான் பாகியம் 10, 11 மற்றும் 12ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இருந்தவர்களுக்கும் இந்த வாரத்தில் நல்ல மாற்றத்தை பார்க்கலாம். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். இந்த வாரம் உங்களினுடைய மனதிற்கு நல்ல ஒரு நிறைவையும் சந்தோஷத்தையும் பார்க்கலாம். நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு உண்டு. இந்த பிரயாணங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு மனதில் சந்தோஷத்தை கொடுப்பதாகவே இருக்கும். நீண்ட நாளாகவே உங்களினுடைய குலதெய்வ குறைகளையும் இந்த அமாவாசை திதியில் நீங்கள் தீர்த்து கொள்ளலாம். அமாவாசை அன்று ஆஞ்சநேயர் ஆலய வழிபாடு மற்றும் ஏகாதசி 15ஆம் தேதி அன்று நீங்கள் பெருமாளை வணங்குவதும் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு அதிக பலத்தை கொடுக்கும். கும்பராசி நேயர்கள். கும்பராசி நேயர்களுக்கு வாரத்தின் ஆரம்பம் சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. சந்திர பகவான் கன்னிராசியில் சஞ்சாரம் செய்வது கும்பராசி நேயர்களுக்கு வாரத்தின் ஆரம்பத்தில் சில மனக்குழப்பத்தை கொடுக்கலாம். செவ்வாய் மற்றும் புதன்கிழமை சாதகமான நாட்களாக இருக்கும். சந்திர பகவான் உங்களுக்கு துலாம் ராசியில் சஞ்சாரம் செய்யும் பொழுது திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு அனுகூலமான தினங்கள். பிள்ளைகளால் இதுவரையில் இருந்து வந்த மனபாரங்கள் தீரும். உங்களினுடைய குடும்பத்தாரிடையே இருந்து வந்த பிரச்சனைகளும் மாறும். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் தொழில் சார்ந்த விஷயங்களில் நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் பார்க்கலாம். நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு ஏற்படும். அலுவலக ரீதியாக உயர் அதிகாரிகளின் சந்திப்பு லாபத்தை தரும். புதிய வியாபார தொடக்கங்கள் மற்றும் புதிய வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகளை சமாளிக்கலாம். இந்த வாரம் செவ்வாய் மற்றும் புதன் கிழமைகளில் உங்களினுடைய குலதெய்வத்தாவினுடைய அனுகிரகத்தை பரிபூரணமாக பெறலாம்.
மீனராசி நேயர்களுக்கு இந்த வாரம் நல்ல ஒரு அனுகூலமான வாரமாக இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சர்ச்சைகள் தீரும். இந்த வாரம் இறுதி இவர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. ஆகவே வாரத்தின் முற்பகுதி இவர்களுக்கு சாதகமாக அமைகிறது. மீனராசி அன்பர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை மற்றும் திங்கட்கிழமை மிகவும் சாதகமான நாட்களாக இருக்கும். இந்த நாட்களில் மீனராசி அன்பர்களுக்கு குடும்ப சூழ்நிலைகளில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் தீரும். கொடுக்கல் வாங்கல் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் வெள்ளி மற்றும் சனிக்கிழமையில் ஒரு முக்கிய நபரை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை 19ஆம் தேதி அமாவாசை திதியில் ஆஞ்சநேயரினுடைய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. ஆஞ்சநேயருக்கு நீங்கள் வெற்றிலை மாலை சாற்றி வழிபாடு செய்ய நீங்கள் நினைத்த காரியங்கள் வெற்றியடையும். மேலும் மீனராசி அன்பர்களுக்கு பூரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமான திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை அன்று நீங்கள் விநாயகரை வழிபாடு செய்யலாம். விநாயகருக்கு விடலை தேங்காய் உடைப்பதனால் இந்த 2 நாட்களுமே உங்களுக்கு மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். இந்த வாரம் முழுவதுமே உங்களினுடைய உடன் பிறந்தவர்களுடன் நீங்கள் சற்று சர்ச்சைகளை குறைத்து கொள்ளலாம். இவர்களை சந்திப்பதோ அல்லது குடும்ப விஷயங்களை பேசுவதோ மற்றும் வழக்கு விசாரணை சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் சற்று ஒத்தியிருப்பது நல்லது. மீனராசி நேயர்களுக்கு 15ஆம் தேதி ஏகாதசி திதியன்று சந்திராஷ்டம தினமாக இருப்பதனால் பசுமாடுகளுக்கு உணவளிப்பதும் மற்றும் சோமவாரத்தில் நீங்கள் முருகப்பெருமான் வழிபாடும் சிறந்தது. 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.